நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சித்திரை மாத முதல் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு. சித்திரை மாதம் பிறந்து முதல் வெள்ளிக்கிழமை நாளைய தினம் வருது. அதிலும் இது வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை விரட்டி அடிக்க, பண வரவை அதிகரிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய சுலபமான வழிபாட்டை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு எந்த அளவுக்கு சிறப்போ அதே போல் சித்திரை மாத வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாட்டை செய்வது சிறப்பு. நிறைய அம்மன் கோவிலில் சித்திரை மாதம் கொடியேற்றி விழாக்கள் நடத்துவாங்க. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி தாயாரை நினைத்து பூஜை செய்யும் பொழுது நம் வேண்டிய வரங்களை எல்லாம் சுலபமாக நம்ம பெறலாம். இந்த வழிபாட்டிற்கு பணவசியத்தை கொடுக்கக்கூடிய ஏலக்காய் நமக்கு கட்டாயம் தேவை. நாளைய தினம் அதிகாலையிலே எழுந்து உங்களுடைய வெள்ளிக்கிழமை பூஜையை நீங்கள் செய்யுங்க. உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி ஒரு விளக்கேற்றி உங்களோட பூஜைகளை முடித்ததுக்கப்புறம் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் என்ன இருக்கோ அதை வைங்க. அப்படி எதுவுமே இல்லைனாலும் 2 வாழைப்பழமாவது நெய்வேத்தியமாக வைங்க. அப்படி அதுவும் இல்லையா கல்கண்டாவது வைங்க. வச்சு நீங்கள் கற்பூர ஆராத்தி காட்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதலை, உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் சொல்லிக்கோங்க. பணம் சம்மந்தப்பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது சரியாகணும்னு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய ஏலக்காய், சோம்பு, பச்சை கற்பூரத்துக்கு நீங்கள் பத்தி ஏற்றி நீங்கள் காட்டுங்க. அதுக்கும் கற்பூர ஆராத்திலாம் காட்டிடுங்க. இதெல்லாம் உங்கள் வேண்டுதல் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் நெய்வேத்தியம்லாம் சாமிக்கு வச்சுட்டு இந்த 3 பொருளையும் ஒரு பச்சை நிற துணியில் முடிச்சா கட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. இதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பண வரவு தாராளமாக ஏற்படும். வீண் விரயங்கள் எல்லாமே கட்டுக்குள்ளே வரும். 3 மாதம் கழித்து இந்த பொருட்களோட வாசம் குறைஞ்சிடும். அதை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் இதே மாதிரி ஒரு முடிச்சு தயார் பண்ணி வரையுங்க. வளர்பிறையில் செய்யறது தான் சிறப்பான ஒரு விஷயம். வளர்பிறையில் செய்யுங்க. 3 மாதத்துக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வெள்ளிக்கிழமையில் இதே மாதிரி பூஜை செஞ்சு மறுபடியும் மகாலட்சுமி அம்மன் பாதத்தில் இந்த பொருட்களை வச்சு பச்சை துணியில் கட்டி நீங்கள் பீரோவில் வச்சிடுங்க. இதே மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கூடிய விரைவிலேயே பணம் விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஏலக்காய் பணவசிய பொருள், பச்சை கற்பூரமும் பணவசிய பொருள். இப்படி பணவசிய பொருள் இந்த 3 பொருட்களையும் நம்ம வைக்கும் பொழுது நம் வீட்டில் சோம்பு அதுவும் சமையலுக்கு பயன்படுத்தினாலும் அதுவும் ஒரு பண ஈர்ப்பு விஷயத்தை நமக்கு கொடுக்கும்.
கண்டிப்பாக இதே முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். நல்ல முன்னேற்றம், நல்ல பலன்கள் கிடைக்கும். எது செய்தாலும் முழு நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே அதில் நமக்கு பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அம்மனின் அருளோடும் மகாலட்சுமி தாயாரின் அருளோடும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.